வேலை தேடுவோருக்கும் வேலைக்கு ஆட்கள் தேடுவோருக்கும் Nithra Jobs App.
வணக்கம், நான் Gokul, founder of Nithra apps and Nithra jobs. So நீங்கள் அந்த சின்ன வீடியோவை பார்த்துட்டு தான் இந்த யூடியூப் லிங்கை கிளிக் பண்ணி இங்கே வந்திருப்பீங்க. ஃபஸ்ட்டு நித்ரா ஜாப்ஸை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லிடுறேன். இது ரெண்டாயிரத்தி பதினேழில் நாங்கள் வந்து லான்ச் பண்ணோம். உள்ளூர்லேயே மக்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் ஒன்று. ரெண்டாவது தமிழில் அது தரணும் அப்படிங்கிற ரெண்டு எய்மில் தான் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இது என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து தினத்தந்தி பேப்பரில் ஆட் கொடுத்து ஒரு அக்கௌண்டண்ட்டுக்கு மூணு மூணு வாரம் கொடுத்து மூணாவது வாரம் ஒரே ஒருத்தர் அப்ளை பண்ணி நான் வேலைக்கு எடுத்தேன். ஏன்னா எனக்கு அர்ஜென்ட் நீடாக இருந்தது. ஸோ அந்த என்னுடைய பெயின் பாயிண்ட்ல இருந்து தான் இந்த ஆப்பை வந்து நான் வந்து கொண்டு வந்தேன். சரிங்களா? இப்போ இது மூலியமா இது வரைக்கும் வந்து எழுபது லட்சம் டவுன்லோட்ஸ், எழுபது லட்சம் பேர் வந்து இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுடைய வேலை தேடலுக்காக. ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் அவங்களுடைய ஆட்கள் தேவைக்காக இதில் வந்து அவங்களுடைய வேலை வாய்ப்பை பதிவிட்டுள்ளனர். இதுதான் நித்ரா ஜாப்ஸோட ஒரு ஸ்டோரி அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நான் எதுக்கு இந்த வீடியோ, இப்போ என்னன்னா இன்னைக்கு நம்ம வந்து நேச்சுரலாகவே காலேஜ் முடிச்சு வரோம்னு வச்சுக்கோங்களேன். முடிச்சோன்னா ஒன்றும் நிறைய பேருக்கு, அதாவது வந்து சில பேர் ஸ்டார்ட் அப் இன்னைக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க புதுசாக. அப்புறம் சொமேட்டோ ஸ்விக்கினா உங்களுக்கு தெரியும், அது ஒரு ஸ்டார்ட் அப் தான். அதெல்லாம் ஸ்டார்ட் அப்பாக இருந்தது தான். ஸ்டார்ட் அப்பாக இருந்து இன்னைக்கு அதனுடைய ஒரு சொமேட்டோவோட வேல்யூ, அதாவது கம்பெனியோட வேல்யூ, இப்போ நிலம் போய் நம்ம வந்து ஒரு ஏக்கர் எவ்வளோன்னு சொல்கிற மாதிரி இப்போ இன்னைக்கு சொமேட்டோ கம்பெனியோட வேல்யூ அப்படின்னு சொன்னோம்னா அது ரெண்டரை லட்சம் கோடி இன்னைக்கு. சரிங்களா? இதே ரெண்டாயிரத்தி எட்டில் அதை ஸ்டார்ட் பண்ணும்போது it is zero. So இந்த மாதிரி எய்மோட நிறைய பேர் வெளியே வந்து ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறதாகட்டும், இல்லை நிறைய பேர் வந்து நான் இந்த கம்பெனியில் வேலைக்கு போகணும்னு சொல்லி அதில் ஹையர் பொசிஷனுக்கு போகிறதுக்கும் நிறைய பேர் எய்மோட இருப்பாங்க. ஆனால் இன்னும் சில பேர் முடிச்சோன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரு எய்ம் இல்லாமல் இருப்பாங்க. சரியா? நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல முடிவு பண்ணுங்க. நீ உங்களுக்கு இன்னும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்க. இப்போ நம்ம காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். சரிங்களா? அல்லது ஆல்ரெடி ஒரு வேலையில இருந்திருக்கிறோம். அந்த வேலை ஒரு நமக்கு திருப்தி இல்லாமல் இருக்கலாம், அல்லது ஒரு சம்பளம் வந்து குறைவா இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? இப்போ இந்திய பொருளாதாரத்தை எடுத்துட்டீங்கன்னா இந்திய பொருளாதாரம் பொருளாதாரத்தோட மதிப்பு அமெரிக்க மதிப்புல three point five trillion U S dollar, China பத்தொன்பது ட்ரில்லியன், அமெரிக்கா முப்பத்தஞ்சு ட்ரில்லியன். சரிங்களா? பர் கேபிட்டான்னு சொல்லுவாங்க, ஒரு தனிநபர் வருமானம் இந்தியாவில் ஆவரேஜாக ரெண்டு லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு, இந்திய மதிப்பில் இந்திய மதிப்பில் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய். சரிங்களா? இதே சைனா பன்னெண்டா பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கு. அதே அமெரிக்கா வந்து ஐம்பது லட்சம் ரூபாய், ஐம்பது லட்சம் ரூபாய் இந்திய மதிப்பில். இதை இந்த இதெல்லாம் நான் இந்திய மதிப்பில் சொல்றேன். அந்த அளவுக்கு ஒரு பர் கேபிட்டா தனி நபர் சராசரியா சம்பாதிக்கிறது. ஒரு இது எப்படின்னா பிறந்த குழந்தையும் இருக்கும், வயசானவங்களும் இருப்பாங்க. நம்ம இந்திய மக்கள் தொகையை அந்த இந்திய பொருளாதாரத்தோட அளவுல வச்சு வகுக்கும் போது வரது. சரிங்களா?
இப்போ நாம் இதில் எந்த நம்ம குடும்பம் நாம் எந்த லெவல் இருக்குன்னு முதல்ல யோசனை பண்ணணும். அதுல இருந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறோமா இல்லையா, போகணும்னு முதல்ல முடிவு பண்ணால் மட்டும்தாங்க, நம்ம ஒரு இலக்கு வச்சு அதை முடிவு பண்ணுனா மட்டும்தான் நாம் வந்து அதை அடைய முடியும். ஸோ இப்போ நீங்கள் இப்போ நம்ம இதுலேயே நிறையா எப்போ எந்த டைம் நித்ரா ஜாப்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் டு ஐயாயிரம் கம்பெனி அவங்களுடைய வேக்கன்சியை லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? முதல்ல நம்ம முடிவெடுத்து குயிக்கராக முதல்ல ஒரு வேலைக்கு சேர்ந்துடணும். அதில் சம்பளத்தை நீங்கள் பார்க்க வேண்டியதான், எவ்வளோ சேலரி கொடுக்குறான்ட்டு. பட் அது ஒன்றையே வச்சுக்கிட்டு அதையே நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட டெசிஷன் மேக்கிங் டைம் ஆகும். சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சக்ஸஸ் பண்ணவங்க நிறைய பேர் ஸ்டோரியை பார்த்தீங்கன்னா ஹை பேயிங்கை விட்டுட்டு அதாவது ஸ்மால் கம்மியான சம்பளத்தில் போய் கூட அங்கே நிறைய கற்றுக்கிட்டு, சரிங்களா, நீங்கள் வந்து ஒரு கம்பெனியை பார்க்கும்போது இங்கே எனக்கு கற்றுக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, இனிஷியல் பீரியடில் உங்களுக்கு பெரிய கமிட்மெண்ட் இருக்காது. அப்போ கொஞ்சம் சேலரி கம்மியாக இருந்தால் கூட அதை ஃபர்ஸ்ட்டு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல எனக்கு லேர்னிங்கான ஆப்பர்ச்சுனிட்டி என்ன இருக்குன்னு பார்க்கணும். லேர்ன் பண்ணுறதுல என்ன அட்வான்டேஜ்னா it's a win win situation. நீங்கள் ஒரு இடத்துக்கு ஒரு வேலைக்கு போகிறீங்க, அங்கே தொழிலை கற்றுக்கிட்டு அந்த தொழில்னா நீங்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையை கற்றுக்கிட்டு அந்த வேலையில் நீங்கள் சிறப்பாக செயல்படும் போது நீங்கள் உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிறீங்க. சரிங்களா? அதே சமயத்தில் அது மூலியமா வந்து வேலை கொடுக்க வேலை கொடுத்தவருக்கும் பெனிஃபிட் ஆகுது, கம்பெனிக்கு ஒரு பெனிஃபிட் ஆகுது. அது மூலியமா உங்களுடைய சேலரியும் இன்க்ரீஸ் ஆகும். இப்படி இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா கூட நீங்க ஒன் ஆர் டூ இயர் கழிச்சு அடுத்த கம்பெனிக்கு நீங்க போனீங்க அப்படின்னா உங்க திறமை, ஏன்னா அடுத்த கம்பெனியில போகும்போது உங்களை இன்டர்வியூ பண்ணும்போது நீங்க என்ன நாலேஜோட வரீங்க அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. சரிங்களா? ஏன்னா most of the companies required experienced candidate. அப்படிங்கும்போது நீங்கள் புதுசாக இப்போ நீங்கள் எல்லாமே இந்த இந்த வீடியோ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் பார்ப்பீங்க, நியூவாக இப்போ வந்து இப்போ தான் வேலைக்கு வேலை தேடுறவங்களும் பார்ப்பீங்க. இங்கே நீங்கள் நியூவாக இருந்தால் ஃபஸ்ட்டு சேலரியை வந்து பண்ணாமல் அந்த ஜாப்ல எனக்கு லேர்னிங் இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். சரிங்களா? இப்படி நீங்கள் வந்து நல்லா ஒர்க் பண்ணும்போது, சரியா, அந்த இருக்கிறக்கூடிய எம்ப்ளாயர், அதாவது வேலை இப்போ ஓனரே வந்து சம்பளத்தை சேர்த்தி கொடுப்பாரு, அல்லது நீங்கள் சேர்த்தி கேட்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து ஒன்னா ஒன் இயருங்கிறத விட டூ இயர், ஏன்னா அடுத்த அடுத்தது வேலைக்கு இன்னொருத்தர் எடுக்கிறாரு பார்த்தீங்களா, அவர் வந்து போனால் ஒரு பக்கம் எத்தனை எப்படி கம்பெனியில் எவ்வளோ நாள் இருந்தாருங்கிறத எதிர்பார்ப்பாரு. ஸோ அப்படிங்கும்போது ஒரு கம்பெனியில் அட்லீஸ்ட் வந்து ஒரு டூ இயர்ஸாவது நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா தான் நாளைக்கு உங்களுடைய ரெஷ்யூம்னு சொல்லக்கூடிய ரெஷ்யூம் வந்து சிறப்பாக இருக்கும். நீங்கள் கற்றுக்கிறது ஆரம்ப கட்டத்தில் உங்களுடைய க்ரோத் ஸ்லோயராக இருக்கும். நீங்கள் ஃபார்ட்டி ஏஜ் வரும்போது நீங்கள் நல்ல பொசிஷனுக்கு போயிடலாம். அதே மாதிரி நான் வந்து ஆஃபீஸில் தான் நான் வேலை செய்வேன் அப்படியெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு தேதியில ஃபீல்டுக்கு போய் யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து எனக்கு தெரிஞ்சு பெரிய எதிர்காலம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஜொமேட்டோ ஸ்விக்கி இருக்கு, சரிங்களா? அப்போ அதில் போய் நிறைய பேர் வேலைக்கு போய் சேர்றாங்க. அது சரியா தப்பா? அதை ஒரு பார்ட் டைமாக வேணால் வச்சுக்கலாம். அதை உங்கள் ஃபுல் டைம் job ஜாப்பாக வச்சிங்க அப்படின்னா அது உங்களுடைய கேரியரில் ஒரு பெரிய மிஸ்டேக். அதை நீங்கள் எங்கேயும் போய் பெருசாக ரெஸ்யூமில் ஏற்றவே முடியாது. ஏன்னா அதுக்கு என்ன ஸ்கில் இருக்கு? வண்டி ஓட்டுற டூ வீலர் லைசன்ஸ் இருந்தால் போதும், பேச தெரிஞ்சால் போதும். பேசவே தெரிய வேண்டியதில்லை, போய் பார்சலை டெலிவரி டெலிவரி பண்ணிட்டு வர்றது. அங்கே எந்த விதமான லேர்னிங்குமே கிடையாது. ஸோ ஒரு ஃபார்மல் job, அதுக்கு பேர் ஜிக் எக்கனாமின்னு பேர் இந்த ஜொமேட்டோ ஸ்விக்கி எல்லாம். நீங்கள் ஒரு ஃபார்மல் ஜாப்ல போனீங்கன்னா தான் லேர்னிங் நிறையா இருக்கும். So nine to five or six seven இந்த மாதிரி டைம் இருக்கிற ஜாப்ஸில் போனீங்கன்னா ஃபுல் டே வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபீல்டில் மார்க்கெட்டிங்கில் இருந்தாலும் சரி, இல்லை ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, அந்த ஃபுல் டே வந்து உங்களுக்கு லேர்னிங் இருக்கும், சரிங்களா? நீங்கள் எங்கே லேர்னிங் கிடைக்குதோ அந்த இடத்துல இருங்க. இனிஷியல் பீரியடில் லேர்னிங் எங்கே கிடைக்குதோ அங்கே இருங்க, நிறைய கற்றுக்குங்க. அந்த கற்றுக்கிட்டது மூலியமா உங்களுடைய க்ரோத்து இம்ப்ரூவ் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் ஆகலாம், சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.